கால் பாதத்தில் வெடிப்பு வர்றது எல்லாத்துக்கும் காமனான பிரச்சனை தான். இதுக்கு ஒரு நல்ல ரெமெடி இந்த Pumice stone. இந்த ஸ்டோன் நல்லா சொரசொரப்பாக இருக்குது. அதனால இதை வெடிப்பு இருக்க இடத்துல வச்சு நல்லா அழுத்தி தேய்ச்சோம்னா அந்த வெடிப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சு ஸ்கின்னு நல்லா சாஃப்ட் ஆகுது. நான் வேறு Pumice ஸ்டோன்லாம் யூஸ் பண்ணி பார்த்தேன். அதை யூஸ் பண்ண கொஞ்ச நாள்லே வலுவலுன்னு ஆகிடுது. அதனால தேய்ச்சாலும் ஒன்றும் போகவும் மாட்டேங்குது, ஒரு யூஸும் இல்லை. காஸ்ட் வைஸ் பார்க்குறப்ப இது கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தாலும் இந்த ப்ராடக்ட் ரொம்ப நல்லா இருக்குது. இதோட சொரசொரப்பு தன்மை போகிறதில்ல, அதனால நல்ல லைஃப் கிடைக்கிது. நான் ரெண்டு மூணு வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சிருக்கு. சில பேர்த்துக்கு வெடிப்பு ரொம்ப இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்க டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு அவர் சொல்கிற ட்ரீட்மெண்ட்டை ஃபாலோ பண்ணிவிட்டு கொஞ்சம் சரியானதுக்கப்புறம் இந்த Pumice ஸ்டோனை யூஸ் பண்ண ஆரம்பிங்க. இதோடைய லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஃப்யூச்சரில் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்ஸோட ரிவ்யூ போட ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.